ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னா புட்டு தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான நம்ம வீட்டிலேயே பொடிச்ச புட்டு தாங்க. இது நான் ஷார்ட்ஸும் போட்டிருக்கேங்க சிம்பிளாக. இது புழுங்கல் அரிசிங்க. ஒரு நான் நைட் ஃபுல்லு ஊற வச்சது. இது இன்னைக்கு காலையில் இது தண்ணி சுத்தமாக நம்ம வடிச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இனி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பொடியை நம்ம மாவு எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சாவே நல்லா இது பொடிஞ்சு வந்துடும். இதுக்கு தண்ணியை தான் ட்ராப்ஸ் கூட வேண்டாங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி அரைக்கும் போதுமே பொடி இப்போ தான் நீங்கள் பொடிச்சு கூட சேர்த்திக்கலாங்க. நான் அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் இடையில அரைக்கும் போதும் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா பச்சரிசி மாதிரி இல்லை, புழுங்கரிசி கொஞ்சம் அடியில் பிடிக்கும். இப்போ நல்லா பொல பொல நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இனி நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம பச்சரிசி மாதிரி பொடிச்சா அதை வறுக்கணுங்க. நம்ம புழுங்கல் அரிசி பொடிக்கும் போதும் அதை வறுக்க வேண்டாம், அப்படியே நம்ம புட்டு வேவிக்கலாங்க. இதாங்க புட்டு பாத்திரம். இது கேரளாவோட ஸ்பெஷலுங்க. தேங்காய் திருக்கி வச்சுட்டுக்கிறேங்க. நீங்கள் தேங்காய் மட்டும்தான் பண்ணணும். கேரட்டு பீட்ரூட்டு கூட நம்ம திருப்பி வச்சுக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக அடியில் தேங்காய் போட்டு இனி நம்ம நம்ம பொடிச்சு வச்சு அரிசி பொடியை போட்டுக்கலாங்க. கடையிலும் கிடைக்கும் இன்ஸ்டண்ட்டாக. நம்ம வீட்டில் பொடிக்கிறத நம்ம தேவைகளை பொடிச்சிக்கலாம். இது வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கடையிலையும் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இது சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும் புட்டு பொடினா. நான் ஒரு பகுதி போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இனி நான் தேங்காய் வச்சுக்கிறேன். நீங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனையே நம்ம பீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பீஸ் போதுன்னு சொல்லிட்டு நம்ம இடையில தேங்காய் போடும்போது தான் நம்ம அது ஒரு பீஸ் பீஸாக நமக்கு வருங்க. நான் ஃபுல்லாக வச்சுக்கிட்டேங்க. இனி மேலே டாப்பில் கொஞ்சம் தேங்காய் வச்சுட்டு இனி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். எப்படி வைக்கணும், இதுனா புட்டு பாத்திரங்க. ஏற்கனவே இது புட்டு பாத்திரம் இருக்கும், தெரிஞ்சவங்களுக்கும் சரி தெரியாதவங்க இதுதாங்க புட்டு பாத்திரம். நம்ம கீழே இதில் தண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப் எப்படி இட்லி வைக்கிறோமோ ஆவியில் அதே போல் தாங்க இதுவும். நான் தண்ணி நல்லா சூடு கொதிக்க வச்சு வச்சு பின்னாடி அந்த மேலே ஆவி வந்த பின்னாடி நான் புட்டு பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுட்டோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க நமக்கு இது வெந்து வந்துடும். அதான் மேலே ஆவி வருங்க. ஆவி வந்தாவே புட்டு வாசனை நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. இனி நான் எடுத்துட்டேன். அதை கீழ் பாத்திரம் நான் ஒரு ஸ்டிக் வச்சு தாங்க ப்ரெஸ் பண்ணும் போதும் இது கரெக்டாக நம்ம எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது போகிற உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம புட்டு பாத்திரம் தான் வேணுன்றதில்ல, நம்ம இட்லி பாத்திரத்தில் சிரட்டை வச்சு கூட நம்ம வேக வைக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக வரும் புட்டு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு கடலை குழம்பு தாங்க நான் வச்சுருக்கேன். எங்கிட்ட மசாலா கடலை குழம்பு. நீங்கள் மசாலா குழம்பு எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்யுங்க. Bye friends.